புறாவுக்கு தான் போட்டு பார்த்துருப்பீங்க இரைய, கடல் பறவைக்கு போட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள்.
நிலா வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம நைட்டில் போயிட்டு மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே வெடிஞ்சிடும். ஆனால் அந்த நிலா வெளிச்சம் பார்க்கறதுக்கு நான் அழகாக இருக்குது. காலையில் 3 மணிக்கு எழுந்து வந்து வலையை போடுறதுக்காக ரெடி ஆகிட்டோம். இப்போ நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்காக தான் இப்போ ஓடிட்டு இருக்கோம். அங்கே போனதுக்கப்புறம் வலையை விட ஆரம்பிச்சிருவோம். இப்போ அந்த இடத்த நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ வலையை இறக்கிறதுக்காக, அதை கடலில் விடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். அதுக்காக முன்னேற்பாடுலாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்பாட்டு போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே ஏற்பாடு ரெடியாக வச்சுக்கிறதுக்கு அங்கே போனால் நம்ம கரெக்டாக எந்த இதுவும் இல்லாமல் ஈஸியாக நம்ம வலையை கடலில் விட்டுலாம். அதுக்காக தான் முன் ஏற்பாடு எப்பவுமே பண்ணி வச்சிடணும். அதுக்கு தான் இப்போ முன் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மீன் பிடிக்கிற இடத்துக்காக வந்துட்டோம். அதனால் லைட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்குறோம். இப்போ அந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ வலையை விடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ அந்த மினுக்கு மினுக்குன்னு ஒரு லைட் எரியுது. அது நாங்கள் சிக்னல் லைட்டு சொல்லுவோம். அதாவது அதில் அந்த லைட்டு அப்படியே மினுக்கு மினுக்கு அடிச்சுட்டே இருக்கும். அதனால் வேறு யாரும் நம்ம பக்கத்தில் வரக்கூடாது. இங்கே நாங்கள் எங்கள் வலை இருக்குது அது தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த லைட்டு நாங்கள் அதில் வைக்கிறோம். இப்போ கடலுக்குள்ளே வலையை விட ஆரம்பிச்சிட்டோம். சிக்கல் இல்லாமல் பார்த்து பொறுமையாக அரிக்கணும்னா இந்த வலை பொறுத்த வரைக்கும் கடலுக்குள்ளே போகாது. கடல் இதுவில் மிதக்கும். மிதக்கிற செட்டிங் தான் இது. வலையில் நிறைய வகையான செட்டிங்ஸ் இருக்குது. சில வலைகள் மேலே மிதக்கிற மாரி இருக்கும். அதாவது மேல் புறமாக மீன் போகிறது பிடிக்கிறதுக்காக இருக்கும். சில வலைகள் தண்ணி அடியில் போகிற வலைகள் இருக்குது. அது கீழே போகிற வலைகள் மீன் பிடிக்கிறதுக்காக இருக்கும். ஒவ்வொரு வலை ஒரு ஒரு மாதிரி.
வந்து மீன் மட்டும் ஆப்பிள்.
ஆ, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அது நம்மளுக்கு நீ கடவுள் இதான் கொடுத்துறானா இதான் கொடுத்துருது.
அவன் ஃபர்ஸ்ட் கேமரா தரல, உன்னை பார்த்துக்க அப்புறம் பேசாங்க.
ஆ, நான் தான் வரேன்ட்டேன். மாமூல்
இன்னைக்கு ஒன்றுமே கிடைக்கல
பொண்ணுங்க எனக்கு கொடுத்துருவாங்க.
பாருங்க, எதுவுமே கிடையாது.
வயிறு
நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நேற்று கூட 150 காணாத போட்டுச்சோம். தோ இன்னைக்கு இவன் வந்தான், வந்த காணாத மீனை கூட காணாம்.
சுத்தமா இல்லைங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அதான் உண்மை, உண்மை அதான்.
அதான் உண்மை. ஏய், அவர் ஏன் இப்படிலாம் எல்லாரும் வெளியே இது யூனிட்டி கேம் போயிடுவா.
இவ்வளோதான், இவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சோண்டு மீன்,
அவர் உண்மை ஒத்துக்கல.
வேறு எதுவுமே கிடையாது. வேஸ்ட். 3 மணிக்கு ஏந்து வேஸ்ட். கண்ணு முடிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. 10.
வண்டியில் 4 பேர் வேஸ்ட்.
4 பேசிட்டா பேசுற
இது எல்லாமே முள்ளு, முள்ளு மீன்.
டெல்லி ஒன்று கம்புன்னு அதுவே நீ விட்டு எவ்வளோ நான் உட்காந்து லைட் அடிச்சு அப்புறம் ஆங்கர் பத்தி ஆங்கர் கிளப்பி திருப்பி போட்டு மேலே அலைய விட்டு அங்கே
எல்லாத்துலையும் முள்ளு தான் இருக்கும் அதிகமாக. ஒரே ஒரு காணாத தான் வந்திருக்கு.
இரு இரு, இதை எடுக்க பேத்து போகிறேன். இருங்க, இதை எடுக்கிறியா?
பறவைகள், கடற்கரை.
இப்போ ஒரு மாதிரி இரு.
ஏ, அவ்வளோ ஒரு மீனா?
தாராளமா.
நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
அதே எடுத்துக்கலாம்.
டா
பொடி மீன் வாரி போடுறா, ஒரு 5-6 மீன் போடுறா. அப்புறம் மதியம் ஒன்றுனா போடாதா.
இந்தாங்க.
இந்தாக்கா அஞ்சு
ஆ சாப்பிடே.
பெரிய மீன் போட்டா காக்கா
எங்களுக்கு தான் ஒன்றும் கிடைக்கல, உங்களுக்காச்சும் கிடைக்கட்டும்.
Catch catch catch.
Catch
நானா போட்ட கேட்ச் பிடிக்கும், அசல் போட்ட ஒரு கேட்ச்.
இல்லையா பார்த்து சைஸ் வலையை பரபர வளைச்சிட்டியா?
நான் 8 மணி தான் சைஸா சீக்கிரம்
கேட்சு படி.
இந்த மாதிரி அந்த வழியை மறைச்சிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பர்.
அப்படியே கையோட பத்தில போட்டு போடுது.
எந்த வேலை எந்த வேலை
அந்த தான் சொல்கிறான்.
கரம்பு வேலை கரம்பு செக்கில் தரல
ஆ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராசா.
வாய்ப்பு இருக்கும். எங்கள் அப்பா சொல்லிட்டு வந்தேன்.
அங்கே போடு அசகா.
அப்புறம்
காக்காக்கு அங்கே மீனை போட்டு சூரியன் கிட்ட இன்னும் நல்லா கிளம்புது.
80 100 ரூபா கொடுத்துனவா?
அடி அசகா இப்போ போடாதா கிட்ட இன்ஜின்.
அஜாக்
வலையை போன காசு கடைக்கு
இன்ஜினாட்ட போய் போடு அசோக் அண்ணாண்ட. சூரியனுக்கு சூப்பராக தெரியும். சூரியன் பாரு அழகா வருது. சைஸ் அங்கே பாரு, சூரியன் கிளம்புறது. வியூ
அசோக் எப்படி எடுக்கு அசோக்?
அதான் எதை கேட்டியா? சைஸ்
பாருங்க, இன்னைக்கு தான் கிடச்சிது.
சைஸ் எதை கேட்டியே?
என்னது
செம்மையாக இருக்குது.
அப்புறம் கிடைக்குமா தெரியல.
வாங்கி போற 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 இரு இரு.
அது அப்படியே எடு போசல, சரியான ஆள் தானே.
இங்கேயே ஒரு வேலை, ரெண்டு வேலை, மூணு வேலை, நாலு வேலை, அஞ்சு வேலை, ஆறு வேலை, ஏழு, எட்டு, 10 வேலைக்கு ஏறான். லோகு தோக்குறான். சைஸ் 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 அது பேர்
சூரியன் தானே வேற லெவலு, செம்மையா வருது.
சைஸா வேகமாக பத்துடா சைஸா.
சைஸ் அது பேர் அதே நான் பத்திட்டேன்.
எது?
சதீஷா வேணுமா வேணாமாடா?
இல்லை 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 பத்துறேன்.
என் பேர் ஏன் வருது?
யூடியூப்ல அதிகம் வருது. யார் பார்த்த சதீஷ்?
ஆ இதுதான் சர்வீஸ்.
இந்த செக்கில் தள்ளி இருந்த வேலை ஓலை பச்சிட்டு இருக்கு, வேலையை கிளம்பிருக்காது. நீங்களும் திரும்ப அடிக்கிறா டிவிக்குல.
மக்களே இங்கே பாருங்க சூரியனை, அதே பார் சந்திரன்.
ஆனா அவனுக்கு ரொம்ப ஆள் சாலை பத்தி
நான் விஜய் மடத்தில் சேரல ஒன்று இதுலையும். ஆனால் ஓட்டு மடம் இல்லை.
யார் மட்டும் அவன் விஜய் ஓட்டு போட்டு
ஆ நானும் ஓட்டு
ஓட்டு சொல்றான்.
வயசாயினா போதும்.
புறாவுக்கு தான் போட்டு பார்த்துருப்பீங்க, யாரைய கடல் பறவைக்கு போட்டு பார்த்துருக்க மாட்டீங்க.
எங்கள் அம்மாவுக்கு
இந்த காட்டுறேன் பாருங்க.
சைஸா
ஒரு செங்கலை வந்து 9 ரூபா
சாப்பிடே சந்தோஷமாக இருங்க.
போட்டா டாட்டா.
நண்பர்களே.
சொல்லு இந்த மீனை பற்றிய.
இது பாருங்க, இதுதான் பொருவா.
பொருவா எதுக்கு?
எதுக்கு முள்ளு பொருவா, ஆனால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு டேஸ்ட்டு, குழம்புக்கு பக்காவான மீன் பொருவா.
பக்காவான மீன் பொருவா தான். இப்போ ஒன்றும் இல்லையா?